போதை நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி கிடைத்த பணத்தை போதைக்கு அடிமையாக்கி உடலை கொடுத்து மதிமயக்கி குடும்பத்தை சீர்குலைக்கும் மானிடனே, உன் சுயபுத்தி தான் எங்கே? மது குடித்தாலோ உனக்கு கொண்டாட்டம், உன் வீட்டிலோ மனைவி மக்கள் திண்டாட்டம். சோற்றுக்கு வழியில்லை வீட்டினில், போதை பொருள் வாங்க பணமுண்டு உன்னிடம். போதையால் உடம்பு கெட்டுப் போகுது, குடும்பத்தின் உறவு பட்டு போகுது, தீய பழக்கம் நேரிடுது, தீராத நோயெல்லாம் வந்து சேருது, வறுமையும் வன்முறையும் நாட்டில் நிலவுது, இறப்பவரின் எண்ணிக்கை அதிகரிக்குது, மாளிகையும் கோபுரமும் காட்டை அழிக்கும், சீரழிந்த மதுபானம் நாட்டை அழிக்கும், கொலைத்தனமும் வெற்றித்தனமும் சுடர்விட்டு எரியுது, அமைதியின்றி மக்கள் ஏக்கத்தில் புலம்புது. மது வீட்டிற்கும் நாட்டுக்கும் உடலுக்கும் கேடு என்று தெரிந்து மதுவை ஏன் அருந்துகிறாய் மானிடா, மதுவை ஏன் அருந்துகிறாய்? பள்ளி மாணவன் முதல் வயதானவர்கள் வரை போதைக்கு அடிமையாக்கி தன் சுய புத்தியை இழந்து தவிக்கும் மானிடனே, மதுவை ஏன் அருந்துகிறாய்? நீ மதுவை ஏன் அருந்துகிறாய்? வாழ்வது ஒரு முறை, ஏன் வாழ்வை சீர்குலைக்கிறாய்? வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து பார், வாழ்க்கை உன்னை அழகாக்கும். வீறு கொண்ட இளைஞர்களே, உலகை காக்கும் பாட்டாளிகளே, வீரம் கொண்ட மாதர்களே, நாட்டில் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள், நாட்டில் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். போதை.